வணக்கம். இன்றைய செய்திகளின் தொகுப்பு.
திருச்செங்கோடு ஒன்றியம் சித்தாலந்தூர் ஊராட்சி அங்காளம்மன் நகரில் புதிதாக கட்டப்பட்டுள்ள நியாய விலை கடை திறப்பு விழாவில் ER Eswaran MLA அவர்கள் கலந்து கொண்டு மக்கள் பயன்பாட்டிற்கு திறந்து வைத்தார். ஹைதராபாத் நிறுவனமான ஸ்கைரூட்டால் விண்ணில் ஏவப்பட உள்ள விக்ரம்-1 ராக்கெட்டை மேல் நோக்கி செலுத்தக்கூடிய கலாம்-1200 மோட்டார் ஸ்ரீஹரிகோட்டாவில் வெற்றிகரமாக சோதனை. கோவை வடக்கு மாவட்டம் சார்பாக ஆலோசனை கூட்டம் மாவட்ட செயலாளர் ராஜேந்திரன் தலைமையில் மேட்டுப்பாளையம் கொங்கு மஹாலில் நடைபெற்றது. கோவை பேரூர் அருந்ததியர் சமூக பொதுநல அறக்கட்டளை கட்டிடம் 38வது ஆண்டு விழா இடஒதுக்கீட்டில் பயன்பெற்று டாக்டர் மற்றும் அரசு அலுவலகங்களில் பணியிடம் பெற்ற 40 மாணவ மாணவிகளுக்கு பரிசளித்து கௌரவித்தார் திருச்செங்கோடு சட்டமன்ற உறுப்பினர் ER Eswaran MLA அவர்கள். திருச்செந்தூர் முருகன் கோயிலில் நாளையுடன் மண்டல பூஜை முடியவுள்ள நிலையில் 4 மணி நேரத்திற்கு மேலாக வரிசையிலிருந்து சாமி தரிசனம் செய்யும் பக்தர்கள். 6 ஆண்டுகளில் முதல் முறையாக அமெரிக்க அதிபர் ட்ரம்ப், ரஷ்ய அதிபர் புதின் இருவரும் சந்திக்க உள்ளனர். உக்ரைன் போரை நிறுத்துவது குறித்து முக்கியமான பேச்சுவார்த்தை. அலாஸ்காவில் வரும் 15ஆம் தேதி இந்த சந்திப்பு நடக்க உள்ளது. இதற்கிடையே அமைதி திரும்ப சில பகுதிகளை உக்ரைன் திரும்ப வழங்க வேண்டும் என்ற ட்ரம்பின் கோரிக்கையை உக்ரைன் அதிபர் நிராகரித்துள்ளார். விமான பயணத்தில் தனக்கு அழுக்கான இருக்கை வழங்கப்பட்டதாக பயணி தொடர்ந்த வழக்கில் இண்டிகோ நிறுவனமானது ரூபாய் 1.5 லட்சம் இழப்பீடாக வழங்க டெல்லி நுகர்வோர் ஆணையம் உத்தரவு. தேனி மாவட்டம் உத்தமபாளையம் அருகே பள்ளி மைதானத்தில் ஈட்டி எறிதல் பயிற்சியின் போது ஈட்டி பாய்ந்து 13 வயது சிறுவன் சாய் பிரகாஷ் தலையில் பலத்த காயங்களுடன் மூளைச்சாவு அடைந்த துயரம். பதிவு செய்யப்பட்ட அரசியல் கட்சிகளின் பட்டியலிலிருந்து நாடு முழுவதும் 334 கட்சிகளை நீக்கியது தேர்தல் ஆணையம். கடந்த 6 ஆண்டுகளாக தேர்தலில் போட்டியிடாததால் விதிமுறைகளின்படி நடவடிக்கை. அக்னிவீர் திட்டத்தில் இந்திய விமானப்படைக்கு ஆட்சேர்ப்பு வரும் செப்டம்பர் 2 முதல் 5ஆம் தேதி வரை தாம்பரம் விமானப்படை நிலையத்தில் நடக்க உள்ளது என சென்னை மாவட்ட ஆட்சியர் தகவல். பண்டிகை கால பயணம் செய்யும் பொதுமக்களின் டிக்கெட் கட்டண சுமையை குறைக்கும் வகையில் 20 விழுக்காடு கட்டண சலுகையை அறிவித்துள்ளது ரயில்வே. அக்டோபர் 13 முதல் 26 வரை பயணம் செய்யும் பயணிகள் நவம்பர் 17 முதல் டிசம்பர் 1ஆம் தேதி வரை அதே ரயிலில் ஊர் திரும்ப டிக்கெட் பதிவு செய்தால் ரிட்டர்ன் டிக்கெட்டில் 20 விழுக்காடு தள்ளுபடி பெறலாம். ராஜ்தானி, சதாப்தி, துரந்தோ ரயில்களில் இச்சலுகை கிடையாது. இந்த திட்டத்தில் முன்பதிவு செய்யும் டிக்கெட்டுக்கான பணம் திருப்பி தரப்பட மாட்டாது.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகிறது. மேலும் இதுபோன்ற செய்திகளுக்கு KMDK Live சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.